வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் கனவா மீன் வாங்கியிருந்தோம். இந்த கனவா மீனை வந்து தொக்கு மாதிரி அப்படியே வறுத்து எடுத்துடலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி கனவா மீனை சுத்தம் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டோம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுட்டு ஒரு 4 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு கடுகு, இஞ்சி பூண்டு நசுக்கி சேர்த்துக்கோங்க. 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் வதங்கிறதுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் தக்காளியை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதுவும் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம், தக்காளி, மிளகு, சீரகத்தை வந்து மிக்சி ஜாரில் அரைச்சி இந்த வதங்குற வெங்காயம் தக்காளி கலவையோடு சேர்த்துக்கோங்க. மிளகு பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்துக்கோங்க. கனவா மீனுக்கு வந்து இந்த மிளகு சேர்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோட விலை பார்த்திங்கன்னா 100 ரூபாய் இந்த கனவா மீன். மையெல்லாம் எங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு எடுக்க தெரியாது, அதனால் சுத்தம் பண்ணி வாங்கிட்டு வந்தோம். வெங்காயம் தக்காளி வதங்கின பிறகு அதிலே வந்து உப்பு, மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. கனவா மீன் சுத்தம் பண்ணி வச்ச கனவா மீனை இதில் சேர்த்து நல்லா கிளறி விட்டுடலாம். ரொம்ப நாள் ஆச்சு கனவா மீன் வாங்கி சாப்பிட்டு. இது ஆங்கிலத்தில் பார்த்திங்கன்னா ஸ்குவிட் அப்படின்னு சொல்லுவாங்க. கனவா மீன் பார்த்திங்கன்னா ரொம்பவும் குளிர்ச்சி, உடம்புக்கு நல்லது. ஆனால் கனவா மீன் இது கிடைக்கும்போது வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வெங்காயம் தக்காளியோடு சேர்த்து நல்லா வதக்கி விட்டு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. இதுலேருந்து தண்ணி வரும். தண்ணி வந்ததுக்கப்புறமா வந்து கொஞ்சம் ஒரு டம்ளர்லேருந்து 1.5 டம்ளர் தண்ணி வச்சு நல்லா சுண்டி வந்த பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டா கனவா மீன் வறுவல் ரெடி. ஒரு சில டைம் வந்து கனவா மீன் வந்து சீக்கிரத்தில் வேகாது. அதனால் நான் அப்போ என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 விசில் வந்து குக்கரில் வச்சு வேக வச்சுருவேன். இன்றைக்கி கூட வந்து கடாயில் வதக்கி விட்டேன், வேகவே இல்லை. அதனால் சீக்கிரமாக வந்து இது வேகாது அப்படின்னு சொல்லிட்டு குக்கரில் போட்டு ஒரு 3 விசில் வச்சு எடுத்துட்டேன். அதுக்கப்புறமா வந்து வெந்துருச்சு. திரும்பவும் வந்து கடாய்க்கு மாற்றிட்டு கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் போட்டு கிளறிட்டு உங்களுக்கு ஃபைனலாக மிளகுத்தூள் வேணாலும் நீங்கள் மிளகுத்தூள் சேர்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க கனவா மீன் தொக்கு, கனவா மீன் வறுவல் தயாராகிடுச்சு. ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது, குளிர்ச்சி. கிடைக்கும்போது வாங்கி சமைச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும்.